இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். பன்னீர் தான் நம்ம சிம்பிளாக ஃப்ரை பண்ண போகிறோம். பன்னீர்னா ବିନା ପିଆଜ ରସୁଣ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ନାହିଁ, ଏମିତି ସିମ୍ପଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଗୁରୁବାର ଦିନରେ। பன்னீர் வந்து எப்பவுமே நிறைய மசாலா எல்லாம் போட்டு நம்ம குழம்பு பண்ணின்னு இருப்போம். இந்த மாதிரியும் ஃப்ரை பண்ணி கொடுத்தா பசங்களுக்கு வந்து சாப்பிடுவாங்க. ஃப்ரெஷ் பன்னீர் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், புளிக்காம இருந்தா. அது நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு நார்மலாக அப்படியே தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக நிறைய மசாலா எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக வேலையும் முடியும். மசாலாவும் பன்னீரும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது உடையாம இருக்கும் ஒரே ஷேப்பில். அதனால பன்னீர்னா ବେଶୀ ମସଲା ପକିବ ନାହିଁ, ନର୍ମାଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଯାଉଛି। ସେଇଟା ବି ଆମେ କେମିତି ଦରକାର ସେମିତି ସେପ୍ରେ ମୁଁ କଟ୍ କରୁଛି। இந்த மாதிரி தான் நான் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சமாக தயிர் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட் ஆகும். ஆனால் நாங்கள் தேர்ஸ்டே வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் வெங்காயம் சாப்பிட மாட்டோம். அதனால நார்மலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்காக தான் தயிர் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட வேணாம். ஏன்னா நம்ம Kashmiri chilli powder red colour போடுறோம், அதோட கலரே ரொம்ப நல்லா வரும். மறுபடியும் மஞ்சத்தூளும் போட்டு அதோட ஸ்மெல் வந்து மஞ்சத்தூளோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணும்போது போகாது. அதனால இது சிம்பிளாக ரெண்டு பக்கமும் லைட்டாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால வந்து மஞ்சத்தூள் போட வேணாம். ଦହି ଟିକେ ପକେଇକି ଲୁଣ ପକେଇ ଦଉଛି, ହଳଦୀ ପକେଇ ନାହାନ୍ତି। ନର୍ମାଲ ବେଶୀ ତେଲ ପକେଇକି ବେଶୀ ମସଲା ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ହଳଦୀର ସ୍ମେଲ୍ ଆସିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ହଳଦୀ ପକେଇ ନାହାନ୍ତି। ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇବ, ତାପରେ ଟିକେ ଜିରା ପାଉଡର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡର ଆଉ କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ପକେଇକି ସବୁ ମିକ୍ସ କରିବ। ତାପରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପୁଦିନା ପତ୍ର ନା ସେଇଟା ପକେଇବ ତ ବଢିଆ ରହିବ। தயிர் வந்து அந்த கோட்டிங் வந்து நல்லா இருக்கும், அதனால தான். அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், தனியாத்தூள் கொஞ்சம், அந்த காரத்துக்காக வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான் நான் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. நீங்கள் வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ண குழம்பு மிளகாத்தூள் போட்டாவும் நல்லா தான் இருக்கும். இஞ்சி பூண்டு போடுற மாதிரி இருந்தால் இஞ்சி பூண்டும் கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாட் மசாலா கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். சாட் மசாலா வந்து நல்லாயிருக்கும், அதில் வந்து பூண்டு சேர்ந்துருக்காது, அதுக்காக தான் நான் சாட் மசாலா போடுறேன். கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னாவே அப்போவே உடனே ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட்டுடலாம். நம்ம பசங்களுக்கு, சின்ன பசங்கன்னா ரொம்ப காரம் இல்லாமல் நார்மலாக இருக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சாட் மசாலா ଟିକେ ପକେଇ ଦଉଛି। ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ମସଲା ରହିବ ନା, ସେଇଟା ବି ମୁଁ ପକେଇ ଦଉଛି। ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି।
கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலை போட்டிருக்கேன் நான், ட்ரை கஸ்தூரி மேத்தி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் போடுவாங்க, மஸ்டர்ட் ஆயில் நார்மலாக. ஆனால் நான் இன்றைக்கி மஸ்டர்ட் ஆயிலும் போட்டு மிக்ஸ் பண்ணல. ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னாவும் நல்லாயிருக்கும் பன்னீர் சாப்பிட்றதுக்கு. அது பன்னீர் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணோம்னா மிக்ஸ் பண்ணும் போது உடஞ்சிடும். கரெக்டாக அது எடுக்கவும் கரெக்டாக இருக்காது. அதனால தான் நான் கொஞ்சம் பெரிய பெரிய ஷேப்பாகவே கட் பண்ணியிருந்தேன். நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக மீடியமாக சூடாகணும். ரொம்ப சூடாயிடுச்சுன்னா பன்னீர் கீழே மட்டும் கருப்பான மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து அந்த மசாலாலாம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால மீடியம் ஹீட் இருக்கும் போதே பன்னீரை வச்சுட்டு ஃப்ரை பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நார்மல் ரீஃபண்ட் ஆயில் ମୁଁ யூஸ் କରୁଛି। ବେଶୀ ଗରମ କରିକି ପନିର ରଖିବ ନାହିଁ, ଉପରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ୍ କଲର୍ ହେଇଯିବ, ନାହିଁ ତ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ, ଭିତରେ ସେମିତି କଞ୍ଚା ଟାଇପ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମିଡ଼ିୟମ୍ ହିଟ୍ରେ ରଖିକି ପନିର ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். நான் ரொம்ப பெருசு பெருசாகவும் திக்காகவும் கட் பண்ணல, ஸ்லைஸ் கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். ஷேப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வச்சுட்டு ஃப்ரை பண்ணோம்னா திருப்பும் போதெல்லாம் உடையாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பவுமே பன்னீர் வந்து கிரேவியை பண்ணின்னு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பண்ணி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பன்னீர் வந்து பிடிக்காதவங்களும் இது கூட வந்துட்டு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கடல மாவு சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணிட்டு கூட நம்ம பஜ்ஜி மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. க்யூப் மாதிரி கட் பண்ணிட்டு பன்னீர் பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தாவும் பசங்களுக்கு நல்லா இருக்கும். பால் குடிக்காத பசங்களுக்கு வந்து பன்னீர் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தோம்னா போதும். அது பசங்களுக்கு பாலில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து தான் இதுலேயும் இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம கடையில் வாங்கும்போது கூட டேட் பார்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் வாங்கி யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துச்சு பாருங்க. ரொம்ப வெந்துட்டோம்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆன மாதிரி ஆகிடும் பன்னீர். அதனால மீடியமாக கொஞ்சம் வெந்த ஸ்டேஜ்லேயே வந்து திருப்பிட்டு மறுபடியும் இன்னொரு சைடில் அதே மாதிரி வெந்துட்டாவே நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது வந்து கொஞ்சம் மைக்ரோவனில் வச்சுட்டோம்னா கொஞ்சம் சூடு பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଏମିତି ସିଝିଗଲା ତ ଠିକ୍ ରହିବ। ବେଶୀ ସିଝିବ ନା କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ରହିବ ତ ପନିର ନା ରବର ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ଫ୍ରେଶ୍ ପନିର ୟୁଜ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ସେ କସ୍ତୁରୀ ମେଥିର ସ୍ମେଲ୍ ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ସେଇଟା ସ୍ମେଲ୍ ବି ପନିରରେ ବଢ଼ିଆ ଆସିବ। ବେଶୀ ମସଲା ବି ଦରକାର ନାହିଁ। நம்ம சின்ன சின்ன கட் பண்ணி போட்ட கஸ்தூரி மேத்தியும் அந்த கொத்தமல்லி இலையும் வந்து பன்னீர்ல கரெக்டாக ஒட்டி நல்லா இருக்கும். எதுவுமே அதுக்கு பன்னீர்ல ஒட்டுறதுக்காக வேற எதுவுமே போட வேணாம். வெறுமனே கொஞ்சம் தயிர் போட்டாவே போதும். ஆனால் ஒவ்வொரு வாட்டி மேலே கோட்டிங் நல்லா வரணும்னு நினச்சிங்களேன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் போட்டிங்களானாவே கரெக்டாக இருக்கும். நம்ம போடுற மசாலாலாம் பன்னீரில் கரெக்டாக ஒட்டிடும். இன்னும் நிறைய கொஞ்சம் மசாலா போடும்போது அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். பன்னீர் கரெக்டாக ரெண்டு சைடும் வெந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டாவே கரெக்டாக இருக்கும். இது சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க பசங்க. எப்பவுமே பன்னீர் ஒரே மாதிரி குழம்பு கிரேவி எல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரியும் சின்னதாக கட் பண்ணி பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ଆମ ଓଡ଼ିଶାରେ ଫ୍ରେଶ୍ ପନିର ମିଳିବ ନା, ସେମିତି ହାଇଦ୍ରାବାଦରେ ଦୋକାନରେ ଫ୍ରେଶ୍ ପନିର ମିଳୁଛି। ମାର୍କେଟରେ ଆସୁଛି ନା ବ୍ରାଣ୍ଡେଡ୍ ପକେଇକି, ସେ ପନିର ଏତେ ଫ୍ରେଶ୍ ରହିବ ନାହିଁ, ଫିର୍ ବି ଟେଷ୍ଟ ବି ଟିକେ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ମୋର ପନିର ଏମିତି ଫ୍ରାଏ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இந்த பன்னீர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.